நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு ஐந்தாண்டு காலத்திற்கு பிறகு அய்லான் படம் வெளிவர இருக்குது. ரவிக்குமார் அவர்களுடைய இயக்கத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஏஎம் கேஜேஆர் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன் பிரதர் நடித்த அய்லான் திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாக இருக்குது. உங்கள் அன்பும் ஆதரவும் அன்போடு கொடுத்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த படத்தில் நானும் நடிச்சிருக்கேன். அய்லான் திரைப்படம் வந்து ஒரு ஐந்தாண்டு காலம் போராட்டத்துக்கு பிறகு வந்த படம். என்ன போராட்டம் அப்படின்னா, அந்த டைமில் வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம நம்ம எல்லாருமே டோட்டலாக பாதிக்கப்பட்ட நேரம் தான் அது. இந்த திரைப்படம் மட்டும் இல்லை, ஓவராலாக இருந்த எல்லாருக்குமே பாதிப்பு வந்துச்சு. கொரோனா பிரச்சனை. அந்த கொரோனாவில் ஷூட்டிங் தள்ளி போச்சு, நிறைய விஷயங்கள் வந்து எடுக்க முடியாமல் போச்சு. அதெல்லாம் தள்ளி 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 ஐந்து ஆண்டு காலத்திற்கு பிறகு வருகின்ற இந்த திரைப்படம் உங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி இன்றைய காலகட்டத்திற்கும் ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு காதல் திரைப்படமோ அல்லது வேறு திரைப்படமோ வந்தால் அது அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் எப்படின்னா எல்லா காலகட்டத்துக்கும் உகந்த மாதிரி தான் எடுத்திருந்தாங்க. அதில் வந்து இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையில் மிக பிரம்மாண்டமாக ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அது பெரிய அளவில் பேசப்பட்டது. அதே மாதிரி ஐந்தாம் தேதி, அதே நேற்றைய தினம் அன்று துபாயில் வந்து ட்ரைலர் ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு பதினேழு மணி நேரத்தில் டூ பாயிண்ட் செவன் மில்லி, ஆமாம் டூ பாயிண்ட் செவனா, ஆமாம் ரெண்டா டூ பாயிண்ட் செவன் தான், இருபத்தேழு லட்சமா, ஆமாம் இருபத்தேழு லட்சம் பேர் பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன். I think இன்னும் கரெக்டாக என்னால் கெஸ் பண்ண முடியல. ஸோ அருமையாக ரிலீஸ் ஆகி ட்ரைலர் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு ட்ரைலரு மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த படமும் இருக்கும். சிவகார்த்திகேயன் பிரதர்னாவே குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதை தாண்டி இந்த படம் வந்து பெரியவங்க, சின்னவங்க, நடுத்தர வயதினர் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி தான் இந்த படம் இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு படம் தான் இது. ட்ரைலர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்படியாப்பட்ட அருமையான படத்தில் நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலேயே இந்த படம் வெற்றி பெற வேண்டும். ஏன்னா இது ஒரு ஐந்தாண்டு கால போராட்டத்துக்கு பிறகு ரவிக்குமார் அவர்கள் இன்று நேற்று நாளை திரைப்படத்தை எடுத்த இயக்குனர் ரவிக்குமார் அவர்கள் ஐந்து ஆண்டு காலமாகப்பட்ட கஷ்டத்துக்கான பலன்தான் நீங்கள் கொடுக்க போகிற இந்த வெற்றி. அதே மாதிரி ஏதோ ஒரு செஞ்சார் அதுக்காக வெற்றி கொடுக்கல, உண்மையிலேயே உழைப்பு போட்டிருப்பார், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அந்த படமும். அதனால் எல்லா தரப்பினரும் பார்க்கக்கூடிய அருமையான படம் தான் அய்லான். அய்லான் படம் வந்து இன்னும் ஒரு ஏழு நாட்கள் தான் வெளியாகிறதுக்கு இருக்குது. வர பொங்கல் வெள்ளிக்கிழமை பன்னெண்டாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. மக்கள் மனதை கொள்ளை கொண்ட சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த படத்தில் ஹீரோவாக பண்ணி பிரம்மாண்டமாக வெளிவர இருக்குது. உங்களுடைய நல்லாசையோடு வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். உண்மையிலேயே அய்லான் திரைப்படம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்திய திரைப்பட வரலாற்றில் பேசப்படுகின்ற படமாக இருக்கும். உலக அளவில் கூட பேசப்படுகின்ற படமாகத்தான் இருக்கும். ஏன் அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா, ஹாலிவுட்டில் தான் இது மாதிரிலாம் படம் எடுப்பாங்க, இந்தியாவில் இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இந்த படம் மூலிமா வெளியே வரும். அதே மாதிரி இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்திய படம்ன்றதை தாண்டி தமிழ்நாட்டில் தமிழகத்தில் ஒரு இயக்குனர் இவ்வளோ பிரம்மாண்டமாக இயக்கியிருக்காருன்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். எப்படி வந்து நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த எந்திரன் படங்கள் பேசப்பட்டதோ அதே போல் இந்த படமும் பேசப்படும். இந்திய இயக்குநர்களுக்கு ஒரு பெரிய பெருமை என்னென்னா, நம்ம ஒரு தனி கோணத்தில் இருப்போம், எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு படங்களாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்திய இயக்குநர்கள் இயக்கினால் எந்திரங்கள் கூட காதலிக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தான் நம்ம ரோபோவை பார்த்தோம். ஒரு படி மேலே சொல்லணும்னா, தமிழகத்து இயக்குநர்கள் இயக்கினால் எந்திரங்கள் கூட காதலிக்கும் அப்படின்ற ஒரு பெருமைக்குரிய விஷயமாக இருந்தது. ஜானகிராமன் வணக்கம் பிரதர், ஹாய் பிரதர். அப்படி பேசப்பட்ட ஒரு படம் போல தான் இந்த படமும் பேசப்படும். ஏன்னா இவ்வளோ டெக்னாலஜி வச்சு செய்ய வேண்டிய, அதாவது ஃபாரினில் போய் இந்த டெக்னாலஜிலாம் வச்சு பண்ண வேண்டிய படத்தை இந்தியாவில் தமிழகத்தில் பண்ணாங்கன்றதே பெருமைக்குரிய விஷயமாகவும் பேசப்படும். அப்படிப்பட்ட பேசப்படுகின்ற படம் படத்தில் நானும் நடித்திருக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு பெரிய ஹீரோவுடைய படத்தில் எங்கோ ஒரு காட்சி அமைப்பில் எங்கோ நின்னாலே நமக்கு அது ஒரு பேர் இருக்கும். இந்த படத்தில் ஹீரோவோடையே நான் ட்ராவல் பண்ணியிருப்பேன். அதாவது ஆஃபீஸ் சீனில் நான், கருணாகரன் பிரதரு, யோகி பாபு பிரதரோட இந்த நாலு பேரும் இருப்போம். கூட வந்து ஏலியனும் இருப்பா, அஞ்சு. ஹீரோயின் அப்பப்போ ஆஃபீஸ்க்கு வந்து போவாங்க, அந்த ஆறு. இந்த ஆறு கேரக்டரும் இருக்கக்கூடிய சீனில் நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படத்தில் டப்பிங் பேசும்போது எப்படி இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அதில் பேசவே இல்லைங்க. பேசினா கூட டைலாக் பேசிடலாம். ஆனால் இந்த இயக்குனர் இருக்கார அப்படின்னு நான் நீ எல்லாம் வரக்கூடாது, அந்த வார்த்தைன்றது வரக்கூடாது, சவுண்டு மட்டும்தான் இருந்தால், சவுண்ட்னா என்னங்க சவுண்ட்னா, அவர் அப்போ சொன்னார் இந்த மாதிரி தான் இருக்கும், அவங்க வந்து கைஜாடை பேசி தான் பேசுவாங்க, கைஜாடை பேசுனா பார்க்குற ஆடியன்ஸ்க்கு புரியாது, பட் சவுண்டும் இருக்கணும், அதே மாதிரி அது வார்த்தையாகவும் வரக்கூடாது. நான் அப்படின்னா வரக்கூடாதுன்னாரு. ஸோ டப்பிங்கில் வந்து டயலாக் பேசிட்டா கூட பேசிடலாம் போல இருக்குது. இந்த கேரக்டர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவ்வளோ நுணுக்கமாக இயக்குனர் சொன்னார், இப்படி தான் வேணும், இப்படி தான் இருக்கணும். அப்படி வந்து ஒவ்வொரு சீனுமே ஒவ்வொரு ஷாட்டுமே, சீனுன்றத ஒவ்வொரு ஷாட்டுமே அப்படி கஷ்டப்பட்டு எடுத்தது தான் இந்த படம். நாங்கள்லாம் நின்று நடிச்சிட்ருப்போம். அதுக்கப்புறம் அந்த ஏலியன் போல் ஒரு ஒரு நடிகர் இருக்கார், அவரை நிற்க வச்சு எடுத்தாங்க. அப்புறம் ஏலியன் போல் இருக்கிற அந்த பொம்மையை வச்சு எடுத்தாங்க. இப்போ இந்த மூணும் எடுக்கும் போது என்னன்னா லைட்டிங் டிஃப்ரென்ஸ் வந்துடும், இல்லை ஆங்கிள் டிஃப்ரென்ஸ் வரும். இது வராமல் எடுக்கணும். ஏன்னா ஒரு காட்சி அமைப்பு, ஒரு ஷார்ட் எடுத்தப்புறம் அதே இடத்துல வேற ஒருத்தர் நிறுத்தி எடுக்கும்போது கொஞ்சம் கேமரா நகர்ந்தா கூட ஷார்ட் மாறிடும் இல்லையா, கொஞ்சம் வித்தியாசப்படும், இல்லை லைட்டிங் கொஞ்சம் மாறும் இல்லையா. அதெல்லாம் மாறாமல் பண்ணணும். இன்னொன்று, சினிமா உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் இது எவ்வளோ டெக்னிக்கலான சேலஞ்சு அப்படின்ட்டு. சாதாரண படம் எடுத்துட்டாவே லைட்டிங் அங்கெல்லாம் டிஐயில் பண்ணும்போது தான் அது சரி பண்ண முடியும். இது வந்து கிராஃபிக்ஸு, கிராஃபிக்ஸில் ஒரு இன்ச்சு, ஒரு ஒரு இன்ச்சு கூட இல்லை, ஒரு சென்டிமீட்டர், ஒரு மில்லிமீட்டர் அளவுக்கு கூட கிளியர் பண்ணி பார்க்கணும். அப்படி வந்து துல்லியமாக பார்த்து எடுக்கப்பட்ட படம் தான் இந்த அயலான். ஸோ அயலான் படம் வந்து வெறும் டெக்னிக்கலாக மட்டும் எடுத்ததால பாருங்கன்னு சொல்ல வரல, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். முதல்ல அந்த இயக்குனரை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்று நேற்று நாளைன்ற ஒரு டைம் டிராவல் படத்தையே ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார். அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே அப்படியே இருக்கும். பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல எப்படி இருந்தது, ரூபா நோட்டு கரன்சி எப்படி இருந்தது, அங்கே வந்து போர்டுங்க எப்படி இருந்தது, ஆட்களுடைய உடை எப்படி இருந்தது, வாகனங்கள் எப்படி இருந்தது, பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எப்படி, அப்படி ரொம்ப துல்லியமாக பார்த்து பண்ணியிருந்தார். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் ஒவ்வொரு சீனுமே இது இது வச்சா அதுக்கு என்னெல்லாம் இருக்கணுமோ அதெல்லாம் ரொம்ப அழகாக கிளியராக பார்த்து பண்ணியிருந்தார். தினேஷ் தமிழன் வணக்கம் பிரதர், வணக்கம் சார், வாழ்த்துக்கள் சார். உங்கள் great act with so many talent, your value will be accepted to the very soon, all the best. Thank you brother, thank you. உங்கள் பிளஸ்ஸிங்குகளுக்கு மிக்க நன்றி. ஆண்டவனுடைய அருளும் உங்களை மாதிரி இருக்கிறவங்களுடைய அன்பான ஆசீர்வாதமும் என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இப்போ உங்கள் உங்களை மாதிரி நல்லவங்க ஆசீர்வாதத்திலும் இறைவனுடைய அருளாலையும் நாலு படம் இந்த டிசம்பரில் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று கண்ணகி, அந்த படம் பெரிய அளவில் பேசப்பட்டது, அந்த படத்தில் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரக்கு படம், சமூக வி விழிப்புணர்வோடு நகைச்சுவை கூடிய படம், அந்த படத்தில் நடிச்சிருந்தேன், அதுவும் பேசப்பட்டது. இப்போ அயலான் படமும் பேசப்படும். அதை தொடர்ந்து ஆலம்பனா படம் நடிச்சிருக்கேன், அந்த படமும் வெகு விரைவில் வரும். அதுக்கப்புறம் வாசுவின் கர்ப்பிணிகள், நீயா நானா கோபிநாத் அண்ணன் மெயின் பண்ணியிருக்காரு, அவர் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி அந்த படத்தில் பண்ணியிருக்கேன். அதை தொடர்ந்து பிரபுதேவா சார் படத்தில் ஒரு மெயின் கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அது பண்ணியிருக்கேன். இப்போ ஏழு சார் படத்தில் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. இப்படி பல படங்கள் உங்களுடைய அன்போடும் ஆதரவோடும் போயிட்டுருக்கு. வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் எல்லோரும் ஆர்வமாக எதிர்பார்த்த, உட்பட நானும் எதிர்பார்த்த அய்லான் திரைப்படம் வெளிவர இருக்குது. ட்ரைலரே மிக பெரிய அளவில் பேசப்பட்டது, பாடலும் பேசப்பட்டிருக்கு, படமும் பேசப்படும். இது இந்திய திரைப்பட வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக கருதப்படும். நம்முடைய தமிழகத்தை சார்ந்த தமிழில் எடுக்கப்பட்ட படம் என்பது மேலும் ஒரு மைல்கல்லாக இருக்கும். உங்கள் ஆதரவும் அன்பும் நிச்சயமாக வேணும்னு கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி. லைவில் கமெண்ட்டை மோஸ்ட்லி படிச்சிட்ருப்பேன். ரெட்மி ஹாய், உங்கள் இது படிக்கலன்னா உங்களது இப்போ படிச்சிட்டேன், ஓகேங்களா? Thank you so much. வெகு விரைவில் சந்திப்போம். Thank you, bye, take care.